வணக்கம். தேசாந்திரி, எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 5. அதாவது நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்ம நிறைய இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவோம். அதே சமயத்தில் சுதந்திர போராட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் நடைபெற்ற இடங்களுக்கும் நம்ம கூட்டிகிட்டு போகணும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை பற்றி தான் இவர் எழுதியிருக்காரு. பாட புத்தகங்களுக்கு வெளியே. மணியாச்சி ரயில் நிலையத்தில் இறங்கினப்போ சாயந்தரம் ஆயிடுச்சு. மதுரையிலேருந்து திருநெல்வேலி போகிற ரயில் பாதையில் கோவில்பட்டிக்கு அடுத்த ரயில் நிலையம் தான் மணியாச்சு. சுதந்திர போராட்டத்தில் இந்தியாவை உலுக்கிய ஆஷ் படுகொலை நடைபெற்றது இந்த ரயில் நிலையத்தில் தான். இது ஒரு சுதந்திர போராட்டம் நினைவாக மட்டுமே மிஞ்சிவிட்ட நம்மளோட காலத்தில் என்றைக்குமே ஒரு அழியாத சரித்திர சாட்சியாக இன்றைக்கும் நிற்கிது இந்த மணியாச்சி ரயில் நிலையம். நம்ம இதை கேள்விப்பட்டு மட்டும்தான் இருப்போம். சரித்திரத்தை பாட புத்தகங்களுக்கு வெளியே நம்ம கற்றுக்கவே இல்லை. நம்மளோட நாட்டில் அந்த பழக்கமும் இல்லை. இதை விடவும் வரலாறுன்றதும் நமக்கு நினைவுக்கு வர்றவங்களாம் அரசர்கள், அரண்மனைகள் மட்டுமே, வாறு இதெல்லாம் தான். ஆனால் யார் அரசாண்டதுன்றது மட்டுமே சரித்திரம் கிடையாது. வரலாற்றில் சாதாரண மக்களோட பங்கு எப்போவுமே இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. அவ்வளோவா அவங்க புகழ் பெறவும் இல்லை, சில பல தலைவர்களை தவிர. சீன பெருஞ்சுவரை கட்டுறப்போ அங்கே வேலை செஞ்ச ஆயிரக்கணக்கானவங்க எங்கே தூங்குனாங்க? இந்தியாவை நோக்கி நெப்போலியன் படையெடுத்து வந்ததை சரித்திரமாக காலம் காலமாக படிச்சிட்ருக்கோம். பெரிய படையே அவரோடு வந்துச்சு. ஆனால் அந்த படை வீரர்களை ஒருவர் பெயர் கூட சரித்திரத்தில் பதிவாகலையே, ஏன்? பாபிலோன் நகரம் பல முறை அழிக்கப்பட்டதுன்னு சரித்திரம் சொல்லுது. அந்த நகரத்தை பற்றி சிறப்பெல்லாம் சொல்லுது. அதை ஒவ்வொரு முறையும் திரும்ப கட்டியது யாரு? அவங்க பெயர்கள் ஏன் வரலாற்றிலிருந்து விடுபட்டு போச்சு? ஒரு நீண்ட கவிதையை இதை பற்றி ஜெர்மானிய கவிஞரான ஃபெல்டோல்ட் ஃப்ராக்ட் எழுதியிருக்காரு. அமெரிக்காவில் இருக்கிற மிக பழமையான ஒரு பொருள்னு எதையாவது காட்டுனா அதுக்கு அதிகபட்சம் ஒரு 500 ஆண்டு தான் இருக்கும். இந்தியாவில் சாதாரணமாகவே ஒரு விவசாய வீடுகளில் பயன்படுத்தப்படுற நெல் அளக்கிற நாழிகளுக்கு கூட 200 வருஷம் கடந்து போயிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். பரணையில் நம்ம பாட்டிங்க நிறைய பொருட்களை போட்டு வச்சுருப்பாங்க. 100 வருஷங்களை கடந்த பொருட்கள் எல்லாம் மேற்கு உலகத்தில் மியூசியத்தில் வச்சு பாதுகாக்க வேண்டிய முக்கியத்துவம் ஆயிடுது. இந்தியாலேயோ 1000 வருடம் பழமையானது கூட இன்றைக்கும் அன்றாடம் பயன்படுத்துகிற பொருளாக நம்மக்கிட்ட கூடவே இருக்குது. இந்தியாவோட வரலாறு தேன்கூட்டை போல 1000 கண்கள் கொண்டது. லண்டனில் ஷேக்ஸ்பியர் பிறந்த இடத்த பார்க்கறதுக்கு ஒரு ஒரு நாளும் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள்லாம் வராங்க. ஆனால் நம்மளோட தேசிய கவி பாரதியார் பிறந்த இடத்த எத்தனை போய் நேரில் பார்த்துருக்கோம்? கம்பர் பிறந்த ஊரை எத்தனை பேர் அறிஞ்சு வச்சுருக்கோம்? பாடத்தோடு சரி. வஉசி பிறந்த ஒட்டப்பிடாரத்துக்கு எவ்வளோ பேர் போய் பார்த்துருக்கோம்? கப்பல் ஓட்டிய முதல் தமிழன். நம் மனசில் சரித்திரம் முடிஞ்சு போன ஒரு நிகழ்வாக மட்டுமே பதிவாகி இருக்கே, ஏன் நம்ம இதை குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கல, கூட்டிகிட்டு போய் காமிக்கல? உண்மையிலேயே வரலாறு முடிஞ்சு போயிடுச்சா? ஒரு நீரூற்றை போல் அது எப்போவுமே தனக்குள்ளா பொங்கிக்கிட்டே தானே இருக்குது. அது தேவையில்லையா வரலாறு நம் குழந்தைகளுக்கு?
பாடப்புத்தகங்கள் வழியாக சரித்திர அறிமுகமான போது அது ஒரு தகவலாக மட்டும்தான் நமக்குள்ளே பதிவாகி இருக்கு. ஆனால் தேடி வாசிக்க ஆரம்பித்த பிறகு வரலாறு வாழ்நாள் முழுசும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய அறிதலாக உருமாறுச்சு. இது நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய பிராயச்சித்தம் கூட. சரித்திரம் ஒரு புதிர்கட்டத்தை போல கொஞ்சம் தெரிஞ்சும் கொஞ்சம் தெரியாமலும் இருக்குது. ஹிஸ்ட்ரின்ற சொல்லே கிரேக்க மொழியிலேருந்து தான் உருவாச்சு. இதோட அர்த்தம் கடந்த காலத்தை புலனாய்வு செய்யறது. சரித்திரம் நம் உடையில, உணவுல, பேச்சில், அன்றாட நடவடிக்கைகளை தினமும் தன்னை வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. நம்ம அணியிற சட்டையில் உள்ள பொத்தான்கள் பர்ஷியாவிலிருந்து வந்ததையும், நம்ம சாப்பிட்ற உருளைக்கிழங்கு வெள்ளைக்காரர்கள் நமக்கு அறிமுகம் செய்ததுன்றதையும், நம்ம குடிக்கிற டீ சீனாவிலிருந்து வந்ததையும் நாம் சரித்திரம்னு உணர்றதே இல்லை. நம்மளோட உணவகங்களில் தரப்படுற உணவு பட்டியலில் உள்ளதில் இட்லியும் பொங்கலையும் தவிர மற்ற உணவுப் பொருட்களான தோசை, வடை, கேசரி, சப்பாத்தி, பூரி, ரொட்டி, பஜ்ஜி, நூடுல்ஸு, பீட்சா, காஃபி எல்லாமே உணவு வகைகள் யாவும் பிற மாநிலங்களிலிருந்தோ இல்லை பிற நாட்டிலிருந்தோ வந்தது தான். இந்த உணவு பெயர்கள் எதுவுமே தமிழ் சொற்கள் இல்லை. உண்மையில் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு சரித்திரம். யாவர் மனசுல காலம் தன் வாலை தானே கவிக்கிட்டு படுத்திருக்கும் பாம்பை போல வினோதமாக சுருண்டு கிடக்குது இந்த சரித்திரம். வரலாறு இடிந்த கோட்டைகள்ல இருந்து மட்டும் மீள் உருவாக்கம் செய்யப்படல. சரித்திரத்தை மீள் உருவாக்கம் செய்யறதுல முக்கிய பங்கு வகித்தது நமது நாக்கு. நாக்கோட சரித்திரம் மனித நாகரிகத்தின் சரித்திரம். மனுஷங்க தங்களோட நினைவுகளின் வழியாகவும் வாய்மொழி கதைகள் மற்றும் நிகழ்கலைகள் வழியாகவும் சரித்திரத்தை தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இதை கொண்டு வர்றது எளிய மக்கள் தான். இந்திய சரித்திரத்தை கற்க துவங்கிய பொழுதுதான் இந்தியாவோட வலிமையையும் இந்திய மனசோட ஆழத்தையும் புரிஞ்சுக்க முடியுது. இந்த சுதந்திர போராட்டத்தை நம்ம கிட்ட கடத்தினதுல பெரிய பங்கு வகித்தது இந்த தெருக்கூத்துக்களும் நாடகங்களும் தான். பயணத்தோட வழியாக கண்டும் உணர்ந்த இந்தியா ஒரு விதமாகவும், சரித்திர உண்மைகள்ல இருந்து அறிந்து கொண்ட இந்தியா இன்னொரு பரிமாணம் கொண்டு இருக்கிறதையும் அறிஞ்சிக்க முடியுது. குறிப்பாக இங்கிலீஷ்காரங்க வருகைக்கு பிறகு இந்தியாவில் நடைபெற்ற மாற்றங்கள் மற்றும் சுதந்திர போராட்ட நிகழ்வுகள் குறித்து வாசிக்கிறப்போ அது எத்தகைய ஒரு மக்கள் மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறதுன்றதை துல்லியமாக உணர்ந்துக்க முடியுது. சுதந்திரத்தோட மகத்துவத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக சுதந்திர போராட்டம் நடைபெற்ற முக்கிய இடங்கள் பலவற்றை நேரில் சென்று பார்க்க வேண்டும் என விரும்பி அலைஞ்சிருக்கேன். சில இடங்களை பார்வையிட்டிருக்கேன். சபர்மதி தண்டியும் வேதாரண்யமும் ஜாலியன் வாலாபாக்கும் இதில் முக்கியமானது. இந்த வரிசையில் நெகிழ்வடைய செய்த ஒரு இடம் மணியாச்சி ரயில் நிலையம். 10 ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்தியாவில் எந்த ரயில் நிலையத்திலையும் நம்ம தைரியமாக உறங்கலாம், எவ்வளவு நேரம் வேணாலும் பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இப்போல்லாம் ஏற்படுற தீவிரவாதிகள் பற்றிய பயம் எல்லாத்தையும் நிர்மூலமாக்கி விட்டுச்சு. உண்மையில் பேருந்து நிலைய பிளாட்பாரங்களும் ரயில் நிலைய பிளாட்பாரங்களும் எண்ணிக்கையற்றவர்களுக்கு இரவு நேர புகலிடமாக இருந்திருக்கு. மணியாச்சி ரயில் நிலையத்துக்கு 10க்கும் மேற்பட்ட தடவைகள் போயிருக்கேன். ஒவ்வொரு முறையும் அங்கே கவியும் மனநிலை ஒன்று போலவே இருக்குது. அன்னைக்கும் ரயில் நிலைய பெஞ்சில் அமர்ந்து மாலை வெயில பார்த்துக்கிட்டே இருந்தேன். அலுமினிய நிற மேகங்கள் திட்டு திட்டா படிஞ்சு கிடக்க காற்றில் அமிழ்ந்து கிடந்தது ரயில் நிலையம். காற்றுல அலைக்கழிக்கப்படும் ஒன்றிரண்டு மரங்களை தவிர பிளாட்ஃபார வெளியில வேறு எதுவுமே இல்லை.
என்னோட மனம் சரித்திரத்தின் ஊடா தனது துடுப்புக்களை அசைச்சு போயிட்டு இருந்தது. கண் பார்வையில் காலத்தின் சுவடே இல்லை. சரித்திரத்தின் சிறிய முனகல் சத்தம் கூட அங்கே இல்லை. இந்திய சுதந்திர போரின் முதல் வெடி சத்தம்னு அழைக்கப்படுகிறது ஆஷ் படுகொலை சம்பவம். திருநெல்வேலி மாவட்டத்தின் ஆட்சியாளராக இருந்த ஆஷு அங்கே சுதந்திர போராட்ட வீரர்களை ஒடுக்கிறதுல ரொம்ப கடுமையாக இருந்தார். நீலகண்ட பிரம்மாச்சாரியின் தூண்டுதல்ல வாஞ்சிநாதன் மணியாச்சி ரயில் நிலையத்தில் ஆஷை துப்பாக்கியால் சுட்டு கொன்னுட்டு தானும் அதே ரயில் நிலையத்தில் இருக்கிற கழிப்பறையில் நுழைஞ்சு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்த அந்த நீலகண்ட பிரம்மாச்சாரி செங்கோட்டையிலிருந்து புறப்படும் பொழுது தன்னோட மஞ்ச பையை செட்டியார் கடை ஒன்றில் கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆஷ் கொலைக்கு பிறகு போலீஸ் தீவிரமான தேடுதல் வேட்டையை துவங்கினப்போ அந்த பையில் இருந்தவை யாவும் தடை செய்யப்பட்ட புத்தகங்கள்னு அறிஞ்ச செட்டியாரு தன்னையும் வெள்ளைக்காரங்களை எங்கே கண்டுபிடிச்சிடுவாங்களோன்னு பயந்து தண்டிச்சிடுவாங்களோன்னுட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இன்னொரு பக்கம் கொல்லப்பட்ட ஆஷ்துரையோட மனைவி தன் குழந்தைகளை வச்சுக்கிட்டு பிழைக்க வழியின்றி இருப்பதா கிழக்கிந்திய கம்பெனிக்கு முறையீடு செய்கிறா. கம்பெனி விசாரணை நடத்தி ஆஷோட அத்தை ஒருத்தி பணக்காரியா இருக்கிறதால அவங்களுக்கு எந்த விதமான பொருளாதார உதவியும் செய்ய இயலாதுன்னு கைவிரிச்சிடுது. கிட்டத்தட்ட வாஞ்சிநாதோட மனைவிக்கும் இது போல ஒரு நிலை ஏற்பட்டு நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் உரிய மரியாதையும் உதவியும் கிடைச்சிது. இந்த வழக்கை விசாரிக்க போன ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் காணாமல் போய் 80 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னைக்கு வரை அவரை பற்றி எந்த தகவலும் இல்லைன்றது கான்ஸ்டபிள் குடும்பம். வாஞ்சிநாதனோடு சென்ற மாடசாமி உயிரோடு ஜெர்மனியில் இருப்பதா அவரது மனைவி சில ஆண்டுகளுக்கு முன்பு வர கூறிட்டு இருந்தாங்க. இதே போல எத்தனையோ அவிழ்க்கப்படாத மர்மங்கள் இந்த சம்பவத்தின் பின்னால இன்னைக்கு புதையுண்டே இருக்கு. மணியாச்சி ரயில் நிலையம் வாஞ்சிநாதன் நினைவா வாஞ்சி மணியாச்சின்னு பெயர் மாற்றப்பட்டதே அன்றி வேறு எந்த முக்கியத்துவமும் அடைஞ்சிடல. போட்ட கிளப் மெயில் கால மாற்றத்தில் நிறுத்தப்பட்டு விட்டது. ஆனாலும் அதே கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை விரிந்து கிடக்கும் கரிசல் வெளி, எங்கோ விட்டுட்டு கேட்கும் குருவிகளின் சத்தம், பழுத்து உதிர்ந்து கிடக்கும் இலைகளோட சிறு சலசலப்பு, இதெல்லாம் காலத்துல மாறாம அப்படியே இருக்கு. ஆஷ் படுகொலையோட எதிரொலி அன்னைக்கு லண்டன்ல இருந்த ராணியோட மாளிகை வரை கேட்டுச்சு. இன்னைக்கு அந்த சம்பவம் பாடப்புத்தகங்களை 10 மார்க் கேள்விகளை ஒன்றா சுருங்கி போயிடுச்சு. தொலை தூரத்துல ரயில் வரப்பவே தண்டவாளங்கள் அதிர துவங்கி விடுறது போல கடந்த காலம் கண்ணுக்கு தெரியாம நம்ம கடந்து போறது அங்க உணர முடிஞ்சுது. காலத்தின் மீதம் இருக்கும் இது போன்ற ஒன்றிரண்டு இடங்கள் தான் சரித்திரம் உண்மையென மெய்ப்பிச்சுக்கிட்டு இருக்கு. மனுஷங்க பல முக்கியமான நிகழ்வுகளை கூட எளிதாக மறந்து போயிடுறதும் மறந்ததை திரும்ப திரும்ப சரித்திரம் நினைவுபடுத்துறதும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. காலம் முன்னோக்கியோடும் நதின்றாங்க. அப்படின்னா சரித்திரம் என்பது நதி தன் விசையால் உருவாக்கிய கூழாங்கற்கள்னு சொல்லலாம். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.